அண்ணி அண்ணி, அட அட அத்தி வாங்க.
அத்தை அத்தை.
ஏ வா மாறி மதினி வாங்க, உட்காருங்க.
ஆ வாரம் அத்தை. ஆமாங்க.
அட உட்காரியா அண்ணி, உட்காருங்க. என்ன அண்ணி, பூமாரி நல்லா இருக்காளா? சரவணா நல்லா இருக்கானா? அம்மா எப்படி இருக்கு? என்ன எதுவும் விசேஷமா என்ன? இல்லாட்டா விசேஷம் இல்லாமல் வரமாட்டீங்களா ஒரு பக்கம் இந்த எட்டி பார்க்கறதுக்கு?
ஆமாத்த விசேஷம். ஆமா ஐசெல்லாம் எங்க காலேஜ் போயிருக்காளோ? அவ வந்தாளா முத்தவா?
அவளா அவ காலேஜ் போயிட்டா. மூத்தவ எங்கப்பா? அவளை அன்னைக்கு கொண்டு விட்டதே பெரிய பாடு. சும்மா எங்கிட்டலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு கொண்டு விட்டுட்டேன். அவர் நகை கேட்டுட்டு இருந்தார்ல, சரி நம்ம பிள்ளை இல்லை சொல்லி நகையும் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு. இங்கெல்லாம் இன்னும் அடிக்கடி வராதம்மான்னு சொல்லிட்டேன். அவள் இனி வரமாட்டாத, விசேஷம்னா மட்டும் வா போ அப்படின்னு இருக்கேன். ஏன் ஏன் மல்லிகா அப்படி சொல்லுத? பாவம்ல, பொம்பளை பிள்ளைங்க தாய் விட்டு வரணும்னு தானே ஆசைப்படும். அட அண்ணி ஆசைப்படதில்ல, அவள் வந்து நிற்கட்டு போட்டு, நம்ம அதுக்கு சொல்லலை. அவள் மாப்பிள்ளை சும்மா பண பணப்பையாக இருக்கான், துட்டு துட்டு துட்டுன்ட்டு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் கூட ஆகலை, பதினொரு மாதமே ஆகுது. இன்னும் அடுத்த மாதம் வந்தால் ஒரு வருஷமே. சும்மா இடையில அதுக்கு துட்டு வேணும்னா, அப்புறம் இதுக்கு துட்டு வேணும்னா, அப்புறம் நகையை வாங்கிட்டு வானா, ரெண்டு பவுன் கொடுக்கல இல்லை அதை வாங்கிட்டு வானா. அதை அவங்க வர போய் வர போய் இருந்து போய் இருக்க போய் தானே போய் துட்டை வாங்கிட்டு வா, நகையை வாங்கிட்டு வாங்க. அதான் விசேஷம் வீடு உண்டுனா நீ வா, இல்லாட்டா வராதேன்னு அனுப்பிட்டேன். இருக்கட்டு இருக்கட்டும், நீ அங்கே இருக்கட்டு, பொம்பளை பையன் அங்கேயே இருந்தால் தான் சரிப்படும். நல்ல புருஷன்னா கொண்டு விடுவான், எடுப்பான், கூட்டிகிட்டு போவான். இவனும் நல்லவன் தான், கொண்டு விடுறதுல சரி. போன நேரம் கெட்டு கெட்டால் கொண்டு போகணும் எதிர்பார்க்கான். அது நமக்கு நடக்குமா? அந்த குடிகார மனுஷனை கட்டிட்டு நம்ம போடக்கூடிய பாட்டு நமக்கு தானே தெரியும்.
அட வாப்பா மாறி வா அண்ணே வாங்க. ஆமாம் ஆமாம் மாமா நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வயலுக்கு ஒன்றும் போகலையே என்ன? எங்கிட்டு போவையா மாறி மாறியா சுட்டு பொழுதன்னைக்கும் முடியலை.
ஏ போவோங்கிட்டு தண்ணியும் போட்டுட்டு காலையிலேயே போவுங்க, படும் ஒரோடி டெய்லி எனக்கு அக்க போறா இருக்கா நீ. அப்பா போதுண்டா அந்த சினிமா ஒரு ஒன்று. அட போவும் மனுஷா, அங்கிட்டு போய் படும், சும்மா உழையிட்டு கிடக்காதையும். பாவம் நல்ல விஷயம் சொல்ல வந்திருக்காங்க, வாண்ட கிடந்து அக்கப்போர் பண்ணிட்டு கிடக்க முடியாது. போவும் இப்போ எங்கே போய் படும்.
சும்மா இருத்த மாமாவை ஏசாத, அவரை பற்றியும் தெரியும்ல. சும்மா இரு, நீ எதுவும் சொல்லாத பாவம். அப்படி சொல்லு என் மருமவனை, ஆசை மருமவனை. ஆமா போங்க, வேணா போய் படுங்க போங்க. இந்த இல்லை இல்லை இருங்க மாமா. மாமா வீடு கட்டியிருக்குல, அது பால் காய்ப்பு வச்சிருக்கு வர ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக நீங்களும் அத்தையும் வந்துருங்க என்ன? ஏ வீடெல்லாம் கட்டிட்டியா? அப்படியா? ஏ கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீடை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் தனித்தனியானதே பெரிய விஷயம், சேர்த்து பண்ணிட்டியோ? ம் நீ ரொம்ப பெரிய ஆள் தான் மாப்பிள்ள, ஒத்துக்குதே.
ஆமாம், உங்களை மாதிரி குடிச்சு மொண்டுட்டு கிடந்தியா வீடும் கட்டலாம், பிள்ளைக்கு கல்யாணத்தையும் பார்க்கலாம். போவும் அருகதை கட்ட மனுஷா பேச வந்துட்டாரு. போவும் போவும் அங்கிட்டு.
இப்போதான் மாப்பிள்ள அத்தைக்காரி சும்மா என்ன பைதா குதிகாதேன் குதிகாதேன் எல்லாத்தையும் சொல்லுகா. நான் குதிச்சா ஏதாவது சத்தம் போதுனா சொல்லு, இதில் தானே கிடக்கேன். இல்லை மாமா இல்லை, உன்னைய மாதிரி தங்கமான மனுஷன் கிடையவே கிடையாது. போமா, அத்தை ஒன்றும் உங்களை வழியில இப்போ படுக்க சொல்லுதாக அம்பிட்டுதான். போங்க போய் படுங்க, ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்துருங்க என்ன. நான் அத்தை சொல்லி நான் கேட்க மாட்டேன், நான் இங்கிட்டே தான் நிற்பேன். உங்களால் என்ன பண்ண முடியும்?
மாரி நீ பேச்சு கொடுக்காதய்யா, அது நல்ல போத முச்சியை போய் நிற்குது, அது எதுவும் பேச்சு கொடுக்காத. இங்கிட்டு பாரு மாரி, என்னைக்கியா என்னைக்கு பால் காய்ச்சி?
அத்தை வர ஞாயிற்றுக்கிழமை விட்டு கரக பிரவேசம் எல்லாத்தையும் சொல்லத்த. ஏன்னா நீ கல்யாணம் இருக்குல்ல, அதுக்கு அலையணும், லெட்டர் கொடுக்கணும், அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடணும், இதுக்கும் கூப்பிட்டு அதுக்கும் கூப்பிட்டு வீண் செலவு, அழைச்ச வேற, அதையா வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம நம்ம சொந்த பந்தம் மாத்திரம் ஒரு அஞ்சு வீடு தான், அவ்வளோதான். வேற யார்ட்டையும் சொல்லத்த. கண்டிப்பாக நீங்கள் தங்கச்சி எல்லாரும் கண்டிப்பாக வரணும். தங்கச்சியை விட்டுட்டு விட்டுட்டு வராதீங்க, கண்டிப்பாக வரணும்.
ஆமாம் ஆமாம் மல்லிகா, வர ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ச்சி வச்சிருக்கு நம்ம வீட்டுக்கு மட்டும்தான். கல்யாணம் இருக்கலாமா, அதான் எல்லாத்தையும் அலையணும் பாவம். அவனு இப்போ சின்ன பிள்ளையில தான் கலந்து ஒன்று மண்ணா கலந்து அலையணும். அதான் எதுக்கு அழைச்ச வேற, பண செலவு வேற. அதான் நம்ம வீட்டுக்கு மட்டும் எல்லாத்தையும் சொல்லிக்கிடுவோம், அந்த பொண்ணு வீட்லேயும் சொல்லுவோம். இங்கேயே நம்ம சொந்த பந்தம் வீடு இருக்குல்ல, அங்கேயே மூணு வீடு, அக்கம் பக்கம் வீடு, இப்படி தான் சொல்லி பாலை தான் காய்ச்சி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நீ கல்யாணத்துக்கு தான் நீ பத்து பதினஞ்சு நாள் தானே இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. ஆ சரிங்க அண்ணி, சரி ஞாயிற்றுக்கிழமை வாரோம். ஆமாம் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டே கிடக்க முடியுமா? பால் காய்ப்பு சொல்லியாச்சுன்னா அதோடய கொஞ்சம் வீட்டுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு கல்யாணத்தை ஊர் மிச்சம் எடுக்க போகிறோமே, வேற என்ன, சும்மா பிள்ளையில போட்டு அலைய வச்சு பணத்தையும் வீணா செலவு பண்ணிக்கிட்டு. சரிங்க மினி, சரி கண்டிப்பாக வாரோம். அப்புறம் அத்தைக்கு பால் காய்ப்பு துணியெல்லாம் எடுத்துடலையா?
எத்த துணி எடுக்காம எப்படி த? ஆனால் பால் காய்ப்புக்கு எடுக்கலத்த, எதுவும் நினச்சிக்கிடாத. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக தங்கச்சிக்கு மாமாக்கு உனக்கு எல்லாத்துக்கும் துணி, உங்களை கூட்டிட்டு போய் தான் அங்கே துணியை எடுக்கணும்னு இருக்கும். துணி இன்னும் எடுக்க போலத்த, முதல் பால் காய்ப்பு முடிச்சுக்கிடுவோன்னு இருக்கு. நீ இதுக்கு எடுத்து அதுக்கு எடுக்க முடியலத்த, பணமும் தட்டுப்பாடுதியான், அதனால எடுக்கலன்னு எதுவும் நினச்சிக்கிடாத. கல்யாணத்துக்கு நல்லா எடுத்து வந்துருந்தேன் என்ன.
சரி சரி, எல்லாம் ஒரே செலவு முடிச்சிடலான்னு பார்க்கிங்களோ? இந்த அத்தைக்காவது ஒரு துணி எடுத்துறாண்டாமா பால் காய்ப்புக்கு? வீடு ஒருக்க தானே, கல்யாணமும் ஒருக்கதையா, வீடும் ஒருக்க தான் கிட்ட போகிறோம். அத்தைக்கு ஒரு துணி எடுத்திருந்தா என்ன தப்பு? எனக்கு ஒரு துணி எடுத்துடக்கூடாது?
எத்த நீ கேட்கறதோட உனக்கு டபுள் மடங்கு கல்யாணத்துக்கு வாங்கி தரேன் சரியா? எதுவும் நினச்சிக்கிடாத. இன்னும் நம்ம அங்கே ரெண்டு மூணு வீடு இருக்கலாம், அங்கேயும் சொல்லணும், அக்கம் பக்கமும் சொல்லணும், அப்படிதான். இன்னும் லெட்டர் அடிக்க கொடுத்ததெல்லாம் வந்துட்டு குலதெய்வம் கோயிலில் போய் நானும் அம்மாவும் அது வேற வைக்கணும். ஒரே அலைச்சலாத்தையும் இருக்குது. சரி வந்துருங்க எல்லாரும், தங்கச்சியெல்லாம் கூப்பிட்டு கண்டிப்பாக வந்துருங்க என்ன. மாமா வந்துருங்க.
சரிப்பா சரி வாரோம். அப்போ கல்யாணத்துக்கு நல்லபடியாக துணி எடுத்து வந்துடணும்னு சொல்லிட்டேன். கண்ணில் காஞ்சிபுரம் பட்டா எடுத்து தரணும், சும்மா குறைஞ்ச பட்டெல்லாம் எடுத்து வந்துடக்கூடாது பார்த்துக்கோ. ஏன்னா எனக்கு ரெண்டு துணி வரணும், பால் காய்ப்புக்குள்ள துணியும் கல்யாணத்துக்குள்ள துணியும் ரெண்டும் சேர்த்து எடுத்து தரணும். நல்லா கூண்ணப்பட்டா காஞ்சிபுரம் பட்டா எடுத்து வந்துடணும். என்ன நீ?
சே, ஊர்ல உள்ள சின்ன பையனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, நமக்கு இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்காவாரு. கல்யாண பேச்சு எடுத்தா செருப்பு வாரி கட்டெல்லாம் மோத்திலே பறக்கும். எப்படி பேசி பிரிய வைக்க?
இது என்ன எப்பவும் காலங்காத்திலே ஊர் மேய போயிட்டு வரும். இன்னைக்கு வீட்டில் அடக்கமாக நல்ல பிள்ளை போல செல்லும் பார்த்துட்டு உட்காந்துருக்கு. சரி வீட்டில் உட்காந்துருக்கானே அதே பெரிய விஷயந்தான். அடே கரண்ட் பிள்ளை கட்ட சொல்லி அந்த துட்டு கொடுத்தனே, கரண்ட் பிள்ளை கட்டினியா?
ஆமா கட்டிட்டேன், நேற்று மறந்து போனேன், சாயந்தரம் தான் போய் கட்டினேன்.
சரி சரி சரி. இன்னைக்கு என்ன வெளியே பிறக்க போகலையா? இல்லை காலங்காத்திலே போயிடுவே? அப்பன் எங்க?
ஏன்டா கேட்க அப்பாவை? நான் இப்போ தானே எந்திரிச்சேன். அப்பா காலையில எழுந்துச்சு இங்கே போயிருப்பார், வருவாரா இருக்கும். சரி உன்ட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். சரி வேண்டாம், வேலையை பாரு.
என்னடா என்ன சொல்லணும் சொல்லு. எனக்கு வேலை வேற கிடக்குது தலைக்கு மேலே. துணியை முக்கி வச்சிருக்கேன். பாத்திரத்தை கழுவிட்டு துணியை துவைச்சிக்கிட்டு டாக்டர் வீட்டுக்கு வேலைக்கு போகணும். என்ன என்ன சொல்லணும் சீக்கிரம் சொல்லு. சோறாக்கிட்டேன், குழம்பும் வச்சுட்டேன், மீன் பொரிக்க தடவி வச்சுருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு மீனையும் பொரிச்சு வச்சுட்டு போகிறேன். அப்புறம் மகனும் நல்லா கொட்டிக்கிடுங்க. என்ன வாயில் கொழுக்கட்டையா வச்சுருக்க? எதையோ சொல்லணும்னு சொன்னேன்ல, சொல்லி தொலை. என்னத்த சொல்லணும்?
இப்போ சொன்னா அம்புட்டுதான் எச்சி பாத்திரம் அவ்வளோ மண்டையிலே தூக்கி அடிச்சு போடுவா. இருந்தாலும் சொல்லணுமே, எப்படி சொல்லலாம்? சரி வாயால சொல்லாட்டாலும் சிம்பாலிக்கா சொல்லுவோம். ஒன்றும் இல்லைம்மா, எதையோ நினைச்சேன் மறந்துட்டேன், நீ வேலையை பாரு.
அப்பம் புத்தி அப்படியே இருக்குது. துட்டுக்கிட்டு வேணும்னு நினைக்குதோ என்னமோ. ஒத்த காசு கொடுத்துடக்கூடாது.
காலையில் ஒரு தரம் இந்த விளம்பரத்தை போட்டு அம்மைக்கு புரியலை, இப்பவும் ஒரு தரம் கூட போடுவோம், புரியுதான்னு பார்ப்போம்.
மண்டபம் பார்த்தாச்சா? எல்லாரையும் கூப்பிட்டாச்சா? மாப்பிள்ளைக்கு சீப்பங்கச்சா?
லேய் என்னல காலையிலேருந்து இந்த பாட்டை போட்டுக்கிட்டே இருக்க? என்னது மண்டபம் பார்க்கணும் மாப்பிள்ளைய கூப்பிடணும்னு கல்யாண ஆசை தான் வந்துட்டு உனக்கு? ஆ செருப்பு பிஞ்சு போகும் பார்த்துக்கோ. ஒரு வேலை வெட்டிக்கு போ துப்பு இல்லை. மண்டபம் பார்த்தாச்சா மண்ணாங்கட்டியை கூப்பிட்டாச்சான்னு.
இப்போ என்ன என்னை விட சின்ன பையங்களுக்கெல்லாம் கல்யாணம் கழிஞ்சு குழந்தை குட்டிட்டு போகிறான். எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல? சொன்ன நீ என்ன அடிக்க வருவ? அதான் பாட்டு மூலமாவது புரியட்டுமேனு போட்டேன்.
செருப்பு பிஞ்சு போகும் நாய. வேலை வாசிக்கு வேலைக்கு போ துப்பு இல்லை, வீட்டில் கிடந்து தின்னுக்கிட்டு இதில் பொண்ணு வேற கட்டின ஆசையாக இருக்கோ. மண்டே உடச்சி மாவளக்கு போட்டுருவோம் பார்த்துக்கோ. ஒழுங்காக ஒரு வேலை சொல்லி போய் கை நிறைய காசு சேர்த்து வச்சு ஒரு கல்யாணத்துக்கு பைசா வேணும் சேர்த்து வை, அப்புறம் கல்யாணம் காட்சியை பார்க்கலாம். கல்யாணம் நம்ம கல்யாணம் ஒருத்தனுக்கு நடக்கிறதுக்கே துப்பு இல்லையா, அந்த கதையெல்லாம் இருக்கு.
ஏம்மா இப்போ நீ என்னதான் சொல்ல வர? கல்யாணத்தை பண்ணி வச்சாவது நான் திருந்திருவோம்லாமா? அப்போ எனக்குன்னு ஒருத்தி வந்துருவா, அவளுக்கு பொங்கி பொண்ணும் திங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு வேலைக்கு போவோம்ல. இப்போ எனக்குன்னு ஒரு இது எதுவும் இல்லை, அதான் எதுக்கு வேலைக்கு போகணும் எதுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஓஹோ, இந்த மூஞ்சி மோரக்கட்டைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இன்னும் அவ ஒருத்தி வருவா, அவளுக்கு நான் ஓசியில் பொங்கி போடணும். அப்பன் மகனுக்கும் ஓசியில் பொங்கி போடுறது காணாது. அவன் குடிச்சுக்கிட்டு அவன் சிரிதான், நீ படிச்சுக்கிட்டு தெரு ஓடி நீ சிரித. ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம் பாத்தியா, அம்மா கையில் ஒரு இரநூறுவா சக்கரத்தை கொடுத்தியான்னு இருப்பதை விட்டுக்கிட்டு ஊர் வழியே அந்த பைய கூட சுத்தம் இந்த பைய கூட சுத்தம் விட்டுக்கிட்டு இதில் மண்டபம் பார்த்தாச்சா மாப்பிள்ளைய கூப்பிட்டாச்சான்னு கறி கட்டி எடுத்து மண்டபக்குள்ள சடிச்சு போடு நாயை ஓடி போல.
இந்த பாரு, அப்ப என்ன கல்யாணம் எப்ப தான் பண்ணி வைப்ப? என் கூட சுத்தின பையன் பாதி பைக்களுக்கு இல்ல, முக்கால் பைக்களுக்குமே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு பைக்க தான் இருக்கான், அதுல ஒரு பையனுக்கு நிச்சயம் முடிஞ்சிருச்சு. எனக்கு கல்யாணத்தை பண்ணி வை பாத்துக்கோ.
என்னது கல்யா கல்யாணம்ல இந்த அந்த இப்போ பண்ணி வைக்கேன், நீ கொஞ்சம் அப்படி இருந்துக்கோ.
ஏம்மா நீ பெத்த தாயில பெத்த பேயா? ஒரு பிள்ளைக்கு கல்யாணம்னு சொல்லாம பண்ணி வைக்கணும், அதான் பெத்தவங்க கடமை. சொல்லி என்ன இப்படி அடிக்கி நீ நீ எல்லாம் பெத்த தாயா பெத்த பிள்ளை.
ஆமல ஆமா, உனக்கு மூணு நேரம் வாசியில் வடிச்சு தட்டுக்கம் பத்தியா? நான் பெத்த பியாயி தான், பெத்த பியாயே தான். மரியாதைக்கு எந்திரிச்சு போயிரு, எனக்கு வேலை கிடக்கு, வீட்டு வேலைக்கு போகணும். மண்டபம் பார்த்தாச்சா மாப்பிள்ளைய கூப்பிட்டாச்சுன்னு செவிட்டு பக்கத்தில் வீங்கி போகும். ஒழுங்கா இருந்துச்சு ஓடிடு, அதெல்லாம் எனக்கு தெரியும். மா நீ ஒழுங்கா எப்போ வாரி அப்புறம் தான் கல்யாணம். முதல் வேலை வெட்டிக்கு போ, வேலை வெட்டிக்கு போய் அஞ்சு காசை கையில் கொண்டு வா. கல்யாணத்துக்கு ஓசியில் கல்யாணம் நடக்கும். கல்யாண மண்டபம் பார்க்கணும், நீ சொன்னாப்புல மண்டபம் பார்க்கணும், தாலி வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், எல்லாத்துக்கும் துட்டு வேணும். துட்டு சேரு, அப்புறம் மண்டபம் பார்த்து கல்யாணம் முடிக்கலாம். அப்புறம் எந்திரிச்சு மறுவாதிக்கு ஓடிடு.
ச்சே, இந்த விளம்பரம் ஒர்க் அவுட் ஆகலை போல இருக்கே. இந்த பையனும் இப்படி தானே சொன்னான், என் வீட்டில் இப்படி தான் இந்த விளம்பரத்தை போட்டுகிட்டே கிடப்பேன், எங்கள் அம்மா பார்த்துட்டு பிள்ளை கல்யாணம் ஆசை வந்துட்டோ அப்படின்ட்டு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சுன்னு சொன்னானே. அதே இதை நம்மளும் ட்ரை பண்ணா அம்மா பாத்திரத்தை தூக்கி மண்டையில் அடிக்கால. சரி, அவன் வேலை பார்க்க, அதனால அவன் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கா. நம்ம அம்மா நமக்குலாம் சாப்பாடு போடுதா? சரி, இதுக்காகவே நம்ம வேலைக்கு போவோம்.